சொந்த கார் எடுத்து ரெண்டு பிள்ளைகளை மாட்டு அப்படியே டூர் வந்து ஹோட்டலுக்கு போய் ஜாலி அடித்து வருவதனால, அட மோனே இவ்வளவு கார் எடுத்து இவ்வளவு பணம் செலவு பண்ணி ஹோட்டல்ல சாப்பிட்டாயே, இதோ கிரீடம் வச்சுக்கா கொடுப்பாரா? ஒரு கார் எடுத்து ஒரு நாலு பேரை கூட்டிட்டு கிராம கிராமமாய் தெரு தெருவாய் வேணா வெயில்ல சொந்த கார் என்றும் சொந்த பணம் என்றும் பார்க்காதபடி கிராமங்கள்ல நடந்து சுவிசேஷத்தை அறிவித்து நீ செத்து போனால் வேதம் சொல்லுகிறது இயேசு வரவேற்று அதற்கான பலனை உனக்கு கொடுப்பேன். சத்தத்தை உயர்த்தி அல்லேலூயா. நீங்க உங்க பிள்ளைகளை படிக்க வைக்கலாம், தப்பு கிடையாது. வீடு கட்டலாம், தப்பு கிடையாது. வஸ்து வாங்கின தப்பு கிடையாது. ஆனா இவைகள் ஒன்றுக்கும் பலன் வருவதில்லை. அதுக்கு பலன் கொடுக்க இயேசு வருவதில்லை. ஆனா சுவிசேஷத்துக்காக தேவனுடைய ராஜ்யத்துக்காக எவைகளை இழந்தீர்களோ அவைகளை கொடுப்பதற்கு இயேசு வருகிறார். கரங்களை தட்டி கத்த.